கல்யாண பரிசு சினிமாவிலிருந்து சில காட்சிகள். பாஸ்கரும் சம்பத்தும் சிநேகிதர்கள். ஒரு நாள் பார்க்கில். என்னடா பாஸ்கரு, டேய் சம்பத்து, என்னடா பார்க்கில் சைக்கிள் பிளாஸ்க்கு டிஃபன் பாக்ஸோட? அது ஏன்டா சொல்ற, 3 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆச்சுதுடா. நீதான் டூப் மாஸ்டர் ஆச்சே, உன்னை எவடா கல்யாணம் கட்டுனா? ஏன் சொல்ற, என் மாமனார் கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளையத்தான் கட்டி தருவேன்னு ஒரே பிடிவாதமா இருந்தாரு. நான் என்ன செய்யறது, 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் கட்டுனாங்க. நான் ஒரே ஒரு பொய்ய சொல்லி ஒரே ஒரு தடவை தாண்டா கல்யாணம் கட்டுனேன். மன்னாரன் கம்பெனியில 300 ரூபா சம்பளம்னு சொல்லி பொய்ய சொல்லி கல்யாணம் கட்டிட்டேன். அவ தினம் காப்பியும் சாப்பாடும் கொடுத்துருவா. கரெக்டாக 10 மணிக்கு பார்க் வந்துடுவேன். 1 மணிக்கு சீட்டு, அதுக்கப்புறமா சோறு, அதுக்கப்புறமா தூக்கம், 5 மணிக்கு காப்பி, அதுக்கப்புறமா வீடு. இப்படி தாண்டா வாழ்க்கை போயிட்டு இருக்கு. மாமா வீட்டுக்கு வர்றாரு. நான் தான் மன்னாரன் கம்பெனி மேனேஜர்னு சொன்னேன். டூப்பு டூப்பு எல்லாத்துலேயும் டூப்பு தானா? எப்படிதான் இப்படி டூப் பண்ணி என்னைய கல்யாணம் கட்டுனீங்கன்னு எனக்கு தெரியாது. பேப்பரை படிச்சுக்கிட்டே இன்னைக்கு வைரவன் எழுத்தாளரை கௌரவிக்க போறாங்களாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா, நீ வைரவனை நேரில் பார்த்துருக்கிறியா? இல்லையே. இப்ப பார், இங்க பார், திரும்பி பார், நான் தான் சாட்சாத் நானே தான் வைரவன். என்னங்க நீங்களா? ஏன் இப்படி பொய் சொன்னீங்க? வைரவன்னு சொல்லியிருக்கலாம் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனே. இனிமேல நீங்கள் பார்க்குக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்லயே எழுதுங்க. ஆட நீ ஒன் எழுத விடுவியா? ஏதாவது சண்டை இழுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த 300 ரூபா எனக்கு இப்ப காப்பி கிடைக்குமா? காப்பி என்னங்க காப்பி, ஆப்பிள் ஜூஸே தரேன். ஒரே ஒரு மாலையோட வீட்டுக்கு வர்றாரு. ஏங்க ஏன் லேட்டு? எழுத்தாளருக்கு மரியாதை செய்யறதுன்னா சும்மாவா? நூத்துக்கணக்கான ஜனங்க, 50க்கு 60 மாலை. அதெல்லாம் எங்கீங்க? அதெல்லாமா எடுத்துட்டு வர முடியும்? அடையாளத்துக்கு ஒரே ஒரு மாலை எடுத்துட்டு வந்தேன். உங்களை யாரோ பூக்கடை கிட்ட பார்த்ததா சொன்னாங்களே. எவனோ பொறாம பிடிச்சவன் முட்டை சொல்லியிருப்பான். பிராடு பிராடு, நான் தான் பார்த்தேன். டூப்பு டூப்பு, எது எடுத்தாலும் டூப்பு தானா? எப்படித்தான் உங்களை திருத்துறதுன்னு எனக்கு தெரியல.